அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் T N P S C மூலமாக வெளியாகக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையும் நம்ம பார்த்துட்டே இருக்கோம். உங்கள் எல்லாருக்குமே தெரியும். T N P S C என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு தேர்வுக்கான அறிவிப்பு வெளியிடுவாங்க, அந்த தேர்வுக்கான ஆன்சர் கீ வெளியிடுவாங்க, அந்த தேர்வு முடிவுகளை வெளியிடுவாங்க. அதுக்கு பிறகு அந்த கலந்தாய்வுக்கு தே தேர்வு செய்யப்படக்கூடிய ஒன் is to த்ரீயோ ஒன் is to டூவோ அந்த லிஸ்ட்டை வெளியிடுவாங்க. அதுக்கு பிறகு ஃபிசிக்கல் சிவிக்கான லிஸ்ட்டு வெளியிடுவாங்க. அதுக்கு பிறகு இன்டர்வியூவாக இருந்தால் இன்டர்வியூக்கு யார் தேர்வு செய்யப்படுறாங்களோ அவங்கள வெளியிடுவாங்க. இது எல்லாம் முடிஞ்ச பிறகு ஃபைனலாக வந்து எவ்வளோ பேர் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அறிக்கை விடுவாங்க. இது எல்லாமே T N P S C வந்து அப்போ வந்து இப்போ வரைக்கும் பண்ணுறது தான். ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, ரீசெண்டாக ஒரு த்ரீ மந்த்தாக T N P S C ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு இடையில் எவ்வளோ பேர் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற டேட்டா வெளியிடுறாங்க. அது நம்மளுடைய T N P S C ரீசெண்டாக இப்போ வந்த செக்ரட்டரி திரு கோபால சுந்தர்ராஜ் அவர் வந்த பிறகு தான் அந்த இந்த இதே வந்து வருதுன்னு நான் நான் நினைக்கிறேன். இதுக்கு மொதல் அப்படிலாம் கிடையாது. என்னென்னா, ஒவ்வொரு ஒரு குறிப்பிட்ட ஒன் மந்த்துக்கு இடையில் ஒரு மாதம் முடிஞ்ச உடனே இந்த மாதம் எவ்வளோ பேர் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற லிஸ்ட்டை வந்து தெளிவாக விடுறாங்க. லாஸ்ட் டைம் கூட விட்டுருந்தாங்க, நம்மளோட வீடியோ போட்டிருந்தோம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து T N P S C விட்டுருக்காங்க. பதினஞ்சு ரெண்டு ரெண்டு இருபத்தி இருபத்தி நாலு, செய்தி வெளியீட்டு எண் வந்து இருபத்தி ஆறு. அதில் இருந்தால் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி மூணு பேர் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. எப்போ அப்படின்னா இந்த பிப்ரவரி மாதத்துலேருந்து ஒன்று ரெண்டு இருபத்தி நாலு முதல் பதினைந்து ரெண்டு இருபத்தி நாலு வரையிலான காலத்தில் உரிமையியல் நீதிபதி பதவிக்கு இரநூத்தி முப்பத்தி ஏழு நபர்களும், உதவி நிலவியலாளர் பதவிக்கு நாற்பது நபர்களும், ஒருங்கிணைந்த பொறியியல் பணிக்கீழ் அடங்கிய உதவி பொறியாளர் கட்டடவியல் உள்ளிட்ட பதவிகளுக்கு எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு நபர்களும், உதவி புள்ளியியல் ஆய்வாளர் பதவிக்கு நூற்றி தொண்ணூறு நபர்களும், மொத்தம் பல்வேறு துறைகளில் உள்ள காலி பணியிடங்களை நிரப்ப மொத்தம் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி மூணு பேர் வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்னு டேட்டா விட்டுருக்காங்க. இதே மாதிரி பார்த்திங்கன்னா டிசம்பர்லேருந்து ஜனவரி வரைக்கும் விட்டுருக்காங்க. அப்போது நம்ம சொல்லியிருந்து இது வந்து ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான நிகழ்வு. ஏன் அப்படின்னா இந்த மாதிரி குறிப்பிட்ட காலத்துக்கு இடையில வந்து இந்த மாதிரி தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்னு லிஸ்ட்டை வெளியிட்டாங்கன்னா அது உண்மையிலே எல்லாத்துக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். T N P S C மேலே ஒரு நம்பிக்கையும் வரும், போஸ்டிங் ஃபில்லப் பண்ணுறாங்க, செய்கிறாங்க, போகிறாங்க, வராங்கன்னு. ஸோ இந்த முறை வந்து ஒரு நல்ல முறை. ஸோ பிப்ரவரி ஒன்றுலேருந்து பிப்ரவரி பதினஞ்சு வரைக்கும் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி மூணு பேர் பல்வேறு தேர்வுகளில் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய நல்ல ஆரோக்கியமான விஷயம். ஆனால் என்ன அப்படின்னா இந்த எக்ஸாம் எல்லாம் இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் கால்ஃபர் செய்யப்பட்டு நடந்த எக்ஸாம். ஸோ அதனால் நம்ம என்னென்னா அது ஏதோ ஒன்று அவங்க எல்லாமே வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற ஒரு பெரிய விஷயம். அது இந்த ஏஇ எக்ஸாம் முடிஞ்சது மிகப்பெரிய ஒரு பெரிய விஷயம். ஸோ அதனால் இந்த முறை வந்து Tnpsc அடுத்த ஆட்டங்களையும் ஃபாலோ பண்ணாங்கன்னா இன்னும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறது தான் நம்மளுடைய நோக்கமே. ஸோ வந்து இந்த இதை வெளியிடுற Tnpscக்கு நம்மளுடைய தேங்க்ஸை நம்ம நம்ம தெரிவிக்கணும். Thank you.